தேங்காய் எண்ணெயில் குழச்சி உங்களுடைய படையின் மேலே வந்துட்டு தடவுங்க. ஒரு 3 இல்லது 6 நாட்கள் படையினுடைய வீரியம், அதனுடைய பரப்பளவு, இதை பொறுத்து நீங்கள் நாட்களை கூட்டி போகலாம். அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்துட்டு சீமை அகத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா வயல்வெளி ஓரங்களிலும் சாதாரண தரிசு நிலங்கள்லேயும் காணப்படும். கொஞ்சம் நீர்வளம் இருக்கிற இடத்துல தான் வரும். இந்த இலையை, மூலிகையினுடைய இலையை அரைச்சி பத்தா மேலே போட்டு விட்டிங்கன்னா தானாக அது ஒரு பக்கு போல் தானாக வந்து ஏடு போல் வந்துட்டு அந்த படை வந்து அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடும். பழைய ஸ்கின் வந்துட்டு உங்களுக்கு திரும்பவும் கிடைக்கும். ஆனால் முக்கியமான ஒரு பின்குறிப்பு, eczema சொரோசிஸ் இருக்கவங்க இதை ட்ரை பண்ணாதீங்க, அவங்களுக்குரிய விஷயம் இல்லை. சாதாரணமான படைகளுக்கு நிவாரணம் தான் இது. அதனால் வந்து இதை வந்து முயற்சி செஞ்சு பலன் பெறுங்க. பிறருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.